அவர் கூட சாப்பிட போலாமா சாப்பிட போலாம் வாங்க எங்க வீட்டுக்கே போலாம் எங்க வீட்லயே வந்து சாப்பிட்டு போகலாம் ஓகே எங்க வீட்டுல நான் இன்னைக்கு மீன் குழம்புன்னு நினைக்கிறேன் மீன் குழம்பு பிடிக்குமா உங்களுக்கு பிடிக்கும் ரைட் கூட வாங்க போலாம் சூர்யா என்ற இந்த பையன் நம்ம கடைசிய ஆர்பிஐ பதிவுல பதிவு பண்ணோம் சோ இந்த பையனுக்கு ஹெல்ப் பண்ண முன் வந்தது உயர் வசந்தம் கார்த்திகேயன் சார் மாவட்ட கழக செயலாளர் கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்டம் ரிஷிவந்திய சட்டமன்ற உறுப்பினர் வந்து ஒரு ஃபோன் கால் நீங்க கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி பார்க்கணும் அப்படின்றது இன்னுமே கனவா கலவாய்னு தெரியல நான் ஆர்பிஐ வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணுறேன் நிறைய நிகழ்வுகள் நிறைய விஷயங்கள் அதை பார்த்துக்கிட்டே இருக்கேன் நிறைய விஷயங்களை நீங்கள் வெளியே கொண்டு வரீங்க அதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் சார் தேங்க்யூ தேங்க்யூ வெரி மச் சார் அம்மாலாம் வந்து கூலி வேலை செஞ்சு சார் சார் இது பண்ணிட்டு அப்பா இருந்த பத்து ரூபாய் வாங்க அவ்வளோ பார்வைக்குற அந்த பையன் ஆர்பியில் நான் நல்லா பாடணும் அதுக்கு ஒரு மொபைல் போன் ஒரு மொபைல் ஸ்டாண்ட் என் படிப்புக்கு பண உதவியும் தேவை அப்படின்னு கேட்டா அத உயர் திரு வசந்தம் கார்த்திகின் கார்த்திகை அவர் கையாலே குடுத்துட்டாருங்க மேலும் அந்த பையனோட படிப்பு முடிஞ்சது வேலைக்கு ஒரு ரெக்கமெண்ட் பண்ணதான் சொல்லிருக்காரு வெளியே கொண்டு வராங்க அதனால தானே என்னால புரிஞ்சுக்க முடியுது என்னுடைய கவனத்துக்கு வருது அதனால ஆர்பிஐ அதனை தொடர்ந்து அவர் சொன்ன மாதிரியே அவர் வீட்டுக்கு கூட்டு போயி ஒரு சரியான விருந்து மீன் குழம்போட குடுத்தாருங்க ஒரு எளிமையான மனிதருங்க அங்க நடந்த உரையாடல நீங்களே பாருங்களேன் வசந்தம் கார்த்திகேயன் சார் அரசியலுக்கு வரலன்னா என்னவா ஆயிருப்பாரு மிகப்பெரிய தொழிலதிபர் ஆயிருப்பார் நான் வந்து அரசியலுக்கு வரலன்னா தமிழ்நாட்டில் விரலுட்டு சொல்லக்கூடிய ஒரு ஐம்பது நபர்களில் ஒரு நபராக நிச்சயம் ஜொலிச்சிருப்பேன் மேரேஜ் லைஃப் வந்து லவ் மேரேஜா இல்லை அரேஞ்ச் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜ் இதுக்கு முன்னாடி சாருக்கு ஏதாவது லவ் ஸ்கூல்

நானும் என் குழந்தைங்க எங்கள் அப்பா அம்மா என் தம்பி தம்பி குழந்தைங்க இதுதான் தம்பி சாப்பாடு எப்படி இருந்துச்சு சார் ரொம்ப நல்லா இருந்தது சார் ஆக்சுவலி ரொம்ப திருப்தியாக இருந்தது நான் இது வரைக்கும் அந்த அரசியல்வாதிகள் வீட்லேயும் வந்து சாப்பிட்டதில்லை என்னை கூப்பிட்டு வச்சு விருந்து படைத்தமைக்க ரொம்ப நன்றி சார் ஏன் நான் அரசியல்வாதியை பார்க்குறேன் நானும் உனக்கு ஒரு சகோதரனாக பாருக்க தேங்க்யூ சார் ஆர்பிஐ சம்மந்தமாக வேறு எந்த நிகழ்வாக இருந்தாலும் எந்த உதவியாக இருந்தாலும் என்ன கேளுங்க இருபத்தி நாலு நாள் எனக்கு கதவு தொடர்ந்துருக்கோம் சார் தேங்க் யூ தேங்க் யூ வெரி மச் சார் தேங்க்யூ சார் தேங்க்